வணக்கம். இன்றைய விரைவு செய்திகள். இலங்கை பூராகவும் 350 சித்த மருத்துவ மாணவர்கள் உள்ளக பயிற்சிக்காக காத்திருக்க வேண்டிய அவலநிலை ஏற்பட்டுள்ளதாக உள்ளக பயிற்சிக்கு எதிர்பார்க்கும் சித்த மருத்துவ மாணவ குழுவின் யாழ் பிரதிநிதி வர்ணகுலசிங்கம் பிரவீன் தெரிவித்துள்ளார்.
வணக்கம். நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக சித்த மருத்துவ பீடத்தினுடைய 2015ஆம் ஆண்டு மற்றும் 2016ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு தோற்றி பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் பிரகாரம் யாழ்ப்பாண சித்த மருத்துவ பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு எமது கற்கை நெறிக்கு 2017ஆம் ஆண்டு முதலாம் மாதமும் 2017ஆம் ஆண்டு நவம்பர் மாதமும் எங்களோட கற்கை நெறிய கைதடியில் அமைந்துள்ள சித்த மருத்துவ பீடத்தில் ஆரம்பித்திருந்தோம். அதே நேரம் கடந்த 2022ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் ஜூலை 1ஆம் தேதியும் 2023 கடந்த ஜூன் மாதம் 5ஆம் தேதியும் எங்களுடைய 5 வருட கற்கை நெறிகள் சுமார் 5.5 வருடங்களின் பின்னர் நிறைவு பெற்றதுடன் எங்களுடைய கற்கை நெறியானது கட்டாய ஒரு வருட உள்ளக மருத்துவ பயிற்சியையும் உள்ளடக்கியதாக இருக்கிறபடியால் எங்களுடைய 2015ஆம் ஆண்டு அணி மாணவர்கள் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 வருடமாக எங்களுடைய உள்ளக பயிற்சிக்காக காத்திருக்கின்ற அதே நேரம் 2016ஆம் ஆண்டு ஏ லெவல் எடுத்த மாணவர்கள் அண்மித்த ஒரு வருட காலமாக எங்களுடைய உள்ளக பயிற்சிக்காக காத்து கொண்டிருக்கிறோம். 2015ஆம் ஆண்டு ஏ லெவல் எடுத்த மாணவர்களுக்கு கடந்த 2023ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 2ஆம் தேதி ஆரம்பித்திருந்த அந்த உள்ளக பயிற்சியில் அவர்களை பூரணமாக உள்வாங்கக்கூடிய வாய்ப்பு இருந்த போதிலும் கூட நிர்வாக தவறுகள் மற்றும் ஆயுர்வேத திணைக்களத்தினுடைய மறுதளிப்புகள் அந்த 25 மாணவர்களையும் பூரணமாக உள்வாங்கப்படாமையானது பாரியொரு நெருக்கடியை சந்தித்து இருக்கக்கூடியதாக இருக்கிறது.
தற்பொழுது அதிகரித்துள்ள வெப்பநிலை காரணமாக உடலின் வெப்பநிலை அதிகரித்து ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் வைத்தியர் பேரானந்தராஜா தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் புவி வெப்பம் அடைவதால் அதிகரித்து சென்று கொண்டிருக்கிறது. இதனால் ஏற்படும் விளைவுகள் பற்றி இங்கு நாங்கள் கலந்து ஆலோசிக்கலாம் என்று இருக்கின்றோம். குளோபல் வார்மிங் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது வெப்பநிலையின் அளவு அதிகரிக்கிறது. அதை விட ஈரப்பதன் ஹியூமிடிட்டியும் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் பல பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்க வேண்டியிருக்கிறது. அதாவது ஹீட் ரிலேட்டட் ப்ராப்ளம் என்று சொல்லுவோம். ஹீட்டால் ரேஷஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வியர்க்குருப்பரு, இதை விட வேறு ரேஷஸ் வரலாம்.
நாடாளுமன்ற உறுப்பினரான பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவின் கட்சி உறுப்புரிமை மற்றும் அவர் வகிக்கும் பதவிகளிலிருந்து அவரை நீக்குவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் பிறப்பித்த தடை உத்தரவை இடைநிறுத்துமாறு கோரி ஐக்கிய மக்கள் சக்தி தாக்கல் செய்த சீராய்வு மனுவை பரிசீலிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் நிர்ணயித்துள்ளது.
தமிழ் மக்களின் பிரச்சினைகள் சரியான முறையில் கையாளாத காரணத்தினால்தான் தமிழ் மக்கள் தற்போதைய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். ஆனாலும் வருகின்ற காலத்திலாவது தமிழ் மக்களின் பிரச்சினைகளை சரியாக கையாளும் பட்சத்தில் விரைவில் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணலாம் என கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக தேசிய பாடசாலைகளில் ஆசிரியர் பற்றாக்குறை நிலவி வருகின்ற நிலையில் உயர்தர பாடங்கள் கற்பிக்க ஆசிரியர்கள் இன்மையால் உயர்தர கல்வி நடவடிக்கை பாதிப்படைந்துள்ளதாக மண் புனித சவேரியார் ஆண்கள் மற்றும் பெண்கள் கல்லூரி அதிபர்கள் தெரிவித்துள்ளனர். புதிய விசா முறையில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் காரணமாக சுற்றுலா பயணிகள் அதிருப்தியை வெளிப்படுத்துவதை தாம் கண்டதாக முன்னாள் டெஸ்ட் கிரிக்கெட் தலைவரும் பிரதிநிதித்துவ அமைச்சருமான சனத் ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். துபாயில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவனாக கருதப்படும் மன்னார் ரமேஷ் எனப்படும் ரமேஷ் பிரியஜனக நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். படைவீரர் கொண்டாட்ட மாதத்தை பிரகடனப்படுத்தும் வகையில் தேசிய படைவீரர் கொடி நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அணிவிக்கப்பட்டது. இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனம் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 2 செய்தி வாசிப்பாளர்களை செய்தி வாசிக்கச் செய்துள்ளது. இது உள்ளூர் ஊடகத்தில் முக்கியமான மைல்கல்லாக அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இலங்கை தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரை உள்ள பாக்கு நீரிணை கடலை 10 மணி நேரம் 10 நிமிடங்களில் 12 நீச்சல் வீரர்கள் வீராங்கனைகள் தொடரூட்ட முறையில் நீந்தி சாதனை படைத்துள்ளனர். செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள Murasu Digital உடன் இணைந்திருங்கள்.